Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம நாங்கள் எங்கே போகிறோம்னா, ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் கிட்ட வந்து இவருக்கு பல்லு வலி ஒரு சைடு இந்த இடத்துல அது வந்து வலிச்சுட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வலி. ஸோ ஹாஸ்பிட்டல் நேற்று போய் செக் பண்ணோம். அவங்க வந்து நாங்கள் பல்லை பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அவங்க வந்து பல்லை பிடுங்க தேவையில்லை, பல்லு நல்லா தான் இருக்குது, root canal மட்டும் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ கிளம்பிட்டோம். எங்களுக்கு வந்து லெவன் தேர்ட்டிக்கு வந்து அப்பாயின்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போகணும். போகலாமாங்க? இப்போ பல்லு இப்போ பல்லு வலிக்குதா?
வலிச்சுட்டு தான் இருக்குது.
வலிச்சுட்டே தான் இருக்கா? ஹாஸ்பிட்டல் பக்கம் வந்துட்டோம். வரத் டென்டல் கிளினிக் தான் இன்றைக்கி வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட்டே நம்மளுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டாக்டரே இன்னும் வரல. நாங்கள் வெளியில தான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போது
ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு, வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. டாக்டர் இன்னுமே வரல. லெவன் தேர்ட்டி ஆச்சு.
இங்கே பாருங்க, மாடு தனியாக போயிட்டுருக்கு கட்டாமல் நடு ரோட்டில். பீகார்ல இந்த மாதிரி தானேங்க இருந்துச்சு.
எல்லா ஊர்லேயும் அப்படிதான் இருக்கும். மாடு தனியாக சுற்றிட்டு இருக்கும்.
இல்லை, பீகார்ல இதை விட அதிகமாக இருந்துச்சுல. எங்க பார்த்தாலும் மாடு ரோட்ல, வண்டியோட மாடுங்க தான் போயிட்டு இருக்கோம். டாக்டர் வந்துட்டாங்க. இப்போ நம்ம வெளியில உட்காந்துட்டு இருக்கோம். இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. பயமா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்றோம். ஆனால் யூடியூப் வீடியோஸில் தான் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நமக்கே பண்ணும்போது பயமா இருக்கு.
இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டோம். டாக்டர் வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி நாங்கள் இதுக்கு முன்னாடியே வந்து ஹாஸ்பிட்டல் போனனால பேசிக் செக்கப் எல்லாம் பண்ணாங்க, இன்ஃபர்மேஷன் எல்லாம் சொல்லிட்டாங்க. அதனால டைரெக்டாக போன உடனேமே root canal பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. போயிட்டு உள்ளே போனோடனே வலி இருக்கா இல்லையா, எந்த இடத்துல வலிக்குது, எந்த பல்லு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் பார்த்தது வந்து லேடி டாக்டரு, அவங்களோட பிரான்ச்சு தான் இங்கே இருக்குது. ஸோ இங்கே வந்து எங்களை இன்றைக்கி போக சொன்னாங்க. அதனால தான் இங்கே வந்து இந்த ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். இப்போ இதோட ப்ரொசீஜரு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ இதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என் ஹஸ்பண்ட் சொல்லுவார். இந்தங்க சொல்லுங்கள்.
இதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு அப்படியும் இது இன்ஜெக்ஷன் போட்டாங்க. இன்ஜெக்ஷன் போட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் மறுத்துச்சு. அது மறுத்து போன பிறகு அந்த சைடு என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியல. ஒரு இன்ஜெக்ஷன் போட்ட பிறகு அவங்க வந்து என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ லேசாக வலிச்சது. அதனால் இன்னொரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அப்புறம் அந்த பல்லுக்கு கீழே இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அப்படி டோட்டலாக இன்ஜெக்ஷன் போட்டு அந்த ஒரு சைடு ஃபுல்லாகவே நம்பாக்கிருச்சு. இல்லை, அந்த அளவுக்கு வலிக்கலை. அந்த ஊசி போடும்போது லேசாக வலிச்சு, ரொம்பலாம் வலிக்கல.
இப்போ அந்த இடம் மறுத்து போகும்.
மறுத்து போகுமா?
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ எனக்கு ஒன்றும் தோணல. தொட்டா ஃபீல் பண்ணல.
ஆஹா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது வந்து மரத்து போகும்.
அப்படியா?
அப்போ மறுத்தா தானே அவங்க வந்து அந்த பல்லை இது பண்ணுறது உனக்கு தெரியாது, வலி இருக்காது.
ஆமா.
இப்போ அந்த ஊசி வந்து மரத்து போகிறதுக்கு தான்.
அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணா அப்படியே மரத்து போகும்.
இப்போ இந்த சைடு ஃபுல்லாக உனக்கு உணர்ச்சியே இருக்காது.
இந்த ஃபுல் சைடு ஃபுல்லாக ஆ.
இப்போ நீ வாயை அசைக்கும் போது அசைக்கிறியா இல்லையான்னு கூட உனக்கு தெரியாது.
அந்த மாதிரி.
எனக்கு பயமாக இருந்துச்சு ஊசி போடும்போது. எனக்கு பார்க்கவே பயமாக இருந்துச்சு.
ஆ.
அவங்க ஊசி இந்த இடத்துல போட்டாங்க, இங்கே போட்டாங்க.
ஆமாம்.
உனக்கு பயமாக இருந்துச்சா?
பயமெல்லாம் இல்லை. அந்த வலிக்குமான்னு தெரியல. இது வரைக்கும் அந்த மாதிரி ஊசி யாரும் போட்டது இல்லைல்ல. சரி, அதுக்காக எப்படி இருக்குமோன்னு தெரியாமல் இருந்தது. இப்போ
ம்.
இப்போ ஊசியெல்லாம் போட்டு ஒரு சைடு ஃபுல்லாகவே உணர்ச்சியே இல்லாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ரில்லிங் மிஷின் குட்டியாக இருந்துச்சு. அதை வச்சு பல்லை வந்து மேலே ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த சவுண்டு அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. எனக்கு எப்படி தான் நீ இதை தாங்கிட்டு இருக்கீங்களோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க.
இல்லை, தாங்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் அதுதான் ஒரு சைடு ஃபுல்லாகவே ஊசி போட்டு நம்பாயிருச்சுல்ல. இப்போ நம்பாயிருச்சுனால அங்கே என்ன பண்ணாங்கன்னு பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. அந்த சைடே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு வந்து மரத்து போயிடுச்சு. கிட்டத்தட்ட மூணு ஊசி போட்டாங்க. மூணு ஊசி போட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஊசி போட்டு கொஞ்சம் லேட்டாக ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு பிறகு தான் கொஞ்சம் நம்பாச்சு. அதுக்கு பிறகுமே இன்னொரு ஊசி போட்டாங்க.
ஸோ டாக்டருமே ரொம்ப கைண்டாக ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணாங்க. நிறைய விஷயம் கேட்டு கேட்டு வலிக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, ஸோ நிறைய கொஞ்சம் ரெஸ்டெல்லாம் கேப்பெல்லாம் விட்டு விட்டு தான் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது வந்து ஊசி போட்டதுனால தான் அந்த டாக்டரே சொன்னார் ரெண்டு மணி நேரத்துக்கு இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் பல்லுக்குள்ளே வந்து ஒரு ஊசி போடுறாங்க, ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்துட்டு. இது வந்து பல்லு உள்ளே வந்து ஒரு கம்பி மாதிரி விட்டு அதுக்குள்ளே இருக்க இன்ஃபெக்ஷன்லாம் எடுக்கும்போது உள்ளே வலி தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக பல்லு உள்ளே வந்து ஒரு ஊசி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஊசி மாதிரி ஒன்று எடுத்தாங்க. நிறைய ஊசி இருந்துச்சு. அதில் வந்து பர்டிகுலராக ஒன்று மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் பல்லு உள்ளே விட்டு இப்படி இப்படி சுற்றிட்டே இருந்தாங்க. அது உள்ளே சுற்றி இப்படி வெளியில் எடுக்கும்போது அது பல்லுக்குள்ளே இருக்க இன்ஃபெக்ஷன் அதோட அழுக்கு இதெல்லாமே வெளியில் வந்துச்சு. நான் பார்த்துட்டே இருந்தேன். ரெண்டு மூணு தடவை அந்த மாதிரி உள்ளே அந்த கம்பி மாதிரி இருக்கிறது உள்ளே விட்டு எடுக்கும்போது அழுக்கு வெளியில் வந்துட்டே இருந்துச்சு.
ம். ஆனால் எனக்கு படுத்திருக்கும்போது எனக்கு ஒன்றுமே தெரியல, அந்தளவுக்கு ஃபீலிங் இல்லை. பட் இந்த ட்ரில் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு எனக்கு ஆக்சுவலி. அந்த ஒரு கிர்ன்னு சொல்லிட்டு ஒரு வைப்ரேஷன்லாம் இருக்கும். அந்த வைப்ரேஷன் வந்து வைப்ரேஷன் தெரிஞ்சது, அது நல்லா இருந்துச்சு.
அந்த வைப்ரேஷன் தெரிஞ்சிச்சா?
கிர்ரு அந்த சவுண்டு வைப்ரேஷன் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஆனால் நிறைய பேத்துக்கு அது பிடிக்காது போல்.
ம்.
ஆனால் அங்கே அந்த வலியெல்லாம் இல்லை. அவங்க வந்து கேட்டாங்க, அது உள்ளே அப்படியே அந்த த்ரெட்டு மாதிரி இருக்கும்ல, இந்த ஸ்க்ரூ மாதிரி உள்ளே போட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
சுற்றும் போது என்கிட்ட கேட்டாங்க வலி இருக்கான்னு கேட்டாங்க. சுத்தமாக வலியே இல்லைன்னு நான் சொன்னேன்.
அப்படி சுற்றி உள்ளே இருந்த அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறாங்க.
இதை பார்க்கும்போதே பாரு எவ்வளோ பயமாக இருக்கு. அப்போ அந்த கம்பி வந்து எந்த அளவுக்கு ஆழமாக போகுதுன்றது முதற்கொண்டு அந்த சைடில் ஒரு குட்டி மிஷின் வச்சு அதில் எந்த அளவுக்கு ஆழமாக போகுதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
பயமாக இருந்துச்சு. ஆனால் ஆனால் கண்டிப்பாக எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஆச்சுன்னா என்னால் root canal பண்ணுவேனான்றது எனக்கு இதுக்கப்புறம் பயமாக தான் இருக்குது.
ம்.
அதுக்கு பேசாமல் பல்லே பிடுங்கிட்டு போயிடலாம்.
ஆ. இல்லை, இது ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்க கரெக்டாக தான் பண்ணுறாங்க. இது ஒரு பிரச்சனை இல்லை. அந்த பல்லை வந்து நம்ம இது பண்ணுறோம், செக்யூர் பண்ணுறோம்.
ஆமாம்.
அதை பிடுங்காமல் அந்த பல்லு நல்லா தான் இருக்குங்கிற போது எதுக்கு அதை பிடுங்கிட்டு, இத்தனை வருஷம் நம்ம கூட இருந்த பல்லு இல்லையா? அதில் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் தான் இருக்குது.
ம்
அந்த இன்ஃபெக்ஷன் ரிமூவ் பண்ணுற நேற்று அந்த இது பண்ணோம், அதுலேருந்து வலியே இல்லை.
ம் வலி இல்லை, ஆனால் ப்ரொசீஜர் பார்க்கும்போது பயமாக இருக்குன்னு சொல்கிறேன்.
ஆமாம்.
அதுக்கு பல்லு பிடுங்கிறது வந்து இந்த மாதிரி மருத்து போகிறதுக்கு ஊசி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பல்லை பிடுங்கிருவாங்க.
ஆ.
ஆனால் இந்த ப்ரொசீஜர் ஒன் ஹவர் போச்சு. அது பார்க்கும்போதே வந்து பயமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான்
அது நிறைய பேர் பயப்படுறாங்க. இந்த யூடியூப்லேயுமே இதோட வீடியோஸ் எல்லாம் நிறைய கிடக்குது, என்ன பண்ணணும், இது இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அது கீழேயுமே நிறைய பேர் அவங்களுக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோலாம் போட்டிருக்காங்க. பட் அப்படி வ பயப்பட வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. அந்த ஒரு கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மருத்து போய் இருக்கிறனால ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு எல்லாமே நார்மல் ஆயிரும். நம்ம பல்லுமே லைஃப் டைம் நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. மெயின்டைன் பண்ணால் லைஃப் டைம் இருக்கும். இது ஒரே அப்பாயின்மெண்ட்டில் முடியாது. மூணு அப்பாயின்மெண்ட்டு எனக்கு சொல்லியிருக்காங்க. இது ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட்டு. இந்த ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட்டில் இந்த பல்லில் இந்த தேவையில்லாத இந்த இன்ஃபெக்ஷன்லாம் ரிமூவ் பண்ணுறாங்க. இந்த ஓட்டை போட்டு உள்ளேருந்து எல்லாமே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அடுத்த அப்பாயின்மெண்ட்டில் இதை ஃபில் பண்ணுவாங்க போல்.
ஃபில் பண்ணி கேப்பு போடுவாங்க.
கேப்பு வந்து அதுக்கு அடுத்த அப்பாயின்மெண்ட்டில் போடுவாங்கன்னு தோணுது. மூணு அப்பாயின்மெண்ட்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலி.
ம் இப்போ வந்து ஒன் ஹவர் கழித்து பல்லோட க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு ஒரு வழியாக.
ம்.
முடித்ததுக்கப்புறம் அப்படியே வந்து நாங்கள் டாக்டர் வந்து ஃபுட்டெல்லாம் என்ன சாப்பிட்லாம் அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தோம். நார்மல் ஃபுட்டு தான் சாப்பிட்லான்னு சொன்னாங்க. கொஞ்சம் டேப்லெட் எல்லாம் எழுதி கொடுத்துருந்தாங்க. பெயின் கில்லர் டேப்லெட் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் கொடுத்துருந்தாங்க. பெயின் அந்தளவுக்கு இருக்காது, இருந்தால் வந்து அந்த டேப்லெட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ഇത് നമ്മൾ പുറത്തുനിന്ന് വാങ്ങാം. ശരി.
எங்க வாயை காட்டுங்க.
வாய் வந்து இந்த ஒரு பக்கம் அப்படி இழுக்குது, எனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல.
நார்மலாயிரேன் நார்மலாயிரேன். பார்க்கும்போதே தெரியுது இந்த ஒரு சைடு இப்படி போயிருக்கு.
ஆ.
ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சு. இன்னும் த்ரீ டேஸ்க்கு வர சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு எழுதி கொடுத்த டேப்லெட் மட்டும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே வந்து ஒரு ஃபார்மசி இருந்துச்சு, அது உள்ளே தான் போனோம். நல்லா பெரிய மெடிக்கல் ஸ்டோராக இருந்துச்சு. அப்புறம் டாக்டர் எழுதி கொடுத்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். பண்ணிட்டு கிட்டத்தட்ட நான் நினச்சேன் ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும்னு நினச்சேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட போயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். இனி வந்து மூணு நாள் கழித்து திரும்ப வர சொல்லியிருக்காங்க. டேப்லெட் எல்லாம் பெயின் கில்லர் எல்லா டேப்லெட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த த்ரீ டேஸ் கழித்து வந்து அந்த பல்லில் வந்து கேப் போடுறத பார்க்கலாம். இப்போ வாயை காட்டுங்க.
வாய் இப்போ இந்த ஆமாம், இந்த பக்கம் உணர்ச்சி இல்லாமல் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
வாய் திறக்க முடியலையா? உணர்ச்சி இல்லையா? ஆமாம், ரெண்டு மணி நேரத்துக்கு எந்த ஒரு உணர்ச்சி இல்லை. ஸோ ஃபுட் எல்லாமே ஸோ நார்மல் ஃபுட்டே சாப்பிட்டுக்கலாம். இன்னும் மூணு நாள் கழித்து பார்ப்போம் கேப் எப்படி போடலாங்க போடுறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய். எடுத்துட்டியாங்க?
அது எடுத்தாச்சு. அரை மணி நேரம் வைக்க சொன்னாங்க, எடுத்தாச்சு.
எங்க பா காட்டுங்க. ஒன்றுமே தெரியலை. ஓட்டையா இருக்கா? ஓ, ஃபில் இது ஓட்டையா இல்லை, ஃபில் பண்ணிடுறாங்க, ஃபில் பண்ணியிருக்காங்க.
ம்
அங்கே ஓட்டையே இல்லை,
அதான் ஃபில் பண்ணியிருப்பாங்க.
ஃபில் பண்ணியிருக்காங்க.
இது வேறு போட்டிருக்காங்க.
ம், டஸ்ட்பினில் போட்டுருங்க.